Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்கள், வழிகளை கடந்துதான் நம்ம ஒவ்வொருவரும் வாழ்க்கை பயணத்தை நகர்த்திட்டு இருக்கோம். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நம்ம வாழ்வும் ஒரு நாள் மலரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நிலையில்லா இந்த வாழ்வில் நிரந்தரம் எது அப்படின்னு நம்ம தேடுறதை விட்டுட்டு பணம் காசு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தேடி பயணிச்சுட்டு இருக்கோம். அதை விட நம்ம என்று மரணிப்போம், நம்ம உடலை விட்டு என்று உயிர் போகும் அப்படின்னு தெரியாத ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே மறந்துடுறோம். நிச்சயம் நம்ம வாழ்வுல இடைப்பட்ட காலங்களில் அன்புடன் பண்புடன் நேசத்துடன் வாழ்வோம்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கு யாருடைய நிகழ்வை பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகை ஸ்ரீதேவி அவர்களுடைய தந்தையார் நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸ்ரீதேவி அவர்களுடைய அப்பா கோஸ்ட் பாக்ஸ் டியூ தான் இன்னைக்கு முழுமையா பார்க்க போறோம். வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். நிகழ்வுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சொல்ற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வு அல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வே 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 அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை உங்களுக்கு பரிசா நான் கொடுக்கிறேன். ஹாய் வணக்கம். நடிகை ஸ்ரீதேவியின் தந்தையார் ஐயப்பன் துரைராஜ் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகை ஸ்ரீதேவி அவர்களின் தந்தையார் ஐயப்பன் துரைராஜ் அவர்களுடைய ஆன்மா இங்கே இருக்கா? ஹாய் வணக்கம். உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஐயப்பன் துரைராஜ் ஐயா அவர்களுடைய ஆன்மா இங்கே இருக்கா? வணக்கம் ஐயா, உங்களுடைய ஆன்மா இப்ப எங்கே இருக்கு? வணக்கம் ஐயா, உங்களுடைய ஆன்மா இப்ப எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா இப்ப எங்கே இருக்கு? உங்களுடைய மகள் ஸ்ரீதேவியின் ஆன்மாவை சந்தித்தீர்கள்? உங்கள் மகள் ஸ்ரீதேவி அவர்கள், உங்கள் மகள் ஸ்ரீதேவி ஆன்மாவை சந்தித்தீர்களா? அவங்க ஆன்மா சொன்ன விஷயம் என்ன? உங்கள் மகள் இறப்பில் சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? அந்த இறப்பு சாதாரண இறப்பா, இயற்கையான இறப்பா, இல்லை செயற்கையான இறப்பா? ஸ்ரீதேவி இறப்பில் மர்மம் இருக்கா? நடிகை ஸ்ரீதேவி அவர்களின் இறப்பில் மர்மம் இருக்கா? நடிகை ஸ்ரீதேவி அவர்களின் இறப்பில் மர்மம் இருக்கா?
நீங்கள் பேசுங்கள் ஐயப்பன் துரைராஜ் ஐயா. நீங்க சொல்லுங்க, உங்கள் மகள் மரணத்தில் மர்மம் இருப்பதாக உணர்றீங்களா? உணர்றீங்களா? உங்களுடைய மகள் மரணத்தில் மர்மம் இருப்பதை உணர்றீங்களா? உண்மையிலேயே மர்மம் இருக்கா இல்லையா? உண்மையிலேயே மர்மம் இருக்கா இல்லையா? உங்கள் மகளுடைய இறப்பில் மர்மம் இருக்கா இல்லையா? உங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்ல முடியுமா ஐயப்பன் துரைராஜ்? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? இது ஒரு முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின்ல இருந்து தான் நிறைய விஷயங்கள் விடயமாக போகுது, வெளியில வரப்போகுது. உங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்ல முடியுமா? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? ஸ்ரீதேவியுடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர்? ஐயப்பன் துரைராஜ், உங்களுடைய குரல் ஒலிப்பதற்காக மட்டுமே காத்து கொண்டிருக்கிறோம். ஸ்ரீதேவியின் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் எத்தனை பேர்? உங்களுடைய குடும்பம், உங்களுடைய மனைவி பற்றி சொல்ல முடியுமா? இந்த விஷயத்திலிருந்து தான் கேள்விகள் ஆரம்பம். தெளிவா சொல்லுங்க. ஸ்ரீதேவியுடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர்? உங்களுக்கு பிள்ளைகள் எத்தனை பேர்? உங்களுடைய மனைவி பற்றி சொல்ல முடியுமா? தெளிவாக சொல்லுங்க. பல விடயங்கள் இதில் தான் ஆரம்பமாகுது. தயவு செஞ்சு இந்த கேள்விக்கான விடையை தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில காத்துட்டு இருக்கோம். ப்ளீஸ். ஓகே, மனைவி 2. அப்ப ஸ்ரீதேவியின் அம்மா முதல் மனைவியா இரண்டாவது மனைவியா? ஸ்ரீதேவியின் அம்மா முதல் மனைவியா இரண்டாவது மனைவியா? அப்பா ஸ்ரீதேவியின் அம்மாவை திருமணம் செய்ததுக்கு அப்புறம் தான் இரண்டாவது திருமணம் செஞ்சிருக்கீங்க. அப்ப இரண்டாவது திருமணத்தில் உள்ள விஷயம் மர்மம் என்ன? ஸ்ரீதேவியின் அம்மா இருக்கும் பொழுது இரண்டாவது ஸ்ரீதேவியின் அம்மா இருக்கும் பொழுது இரண்டாவது திருமணம் செய்ய காரணம் என்ன? உங்களுக்குள் மன வருத்தமாகி விவாகரத்து நடந்துச்சா இல்ல?
விவாகரத்து நடக்காமல் ஸ்ரீதேவி அம்மாவுடன் உங்களுக்கு விவாகரத்து நடக்காமல் இரண்டாவது திருமணம் நடந்ததை ஸ்ரீதேவியின் அம்மா எப்படி ஏத்துக்கிட்டாங்க? ஸ்ரீதேவியின் அம்மா எப்படி ஏத்துக்கிட்டாங்க? நடிகை ஸ்ரீதேவியின் அம்மா எப்படி ஏத்துக்கிட்டாங்க? எப்படி ஏத்துக்கிட்டாங்க? இந்த விஷயத்துல ஸ்ரீதேவியின் அம்மா மனநிலை எப்படி இருந்தது? உங்களுடைய இரண்டாவது மனைவிக்கு எத்தனை குழந்தைகள்? முதல் மனைவிக்கு எத்தனை குழந்தைகள்? இரண்டாவது மனைவிக்கு எத்தனை குழந்தைகள்? முதல் மனைவிக்கு எத்தனை குழந்தைகள்? இரண்டாவது மனைவி ஸ்ரீதேவி மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மம் என்ன? உங்கள் மகள் மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மம் என்ன? உங்களுடைய மகள் மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மம் என்ன? மர்ம ஸ்ரீதேவி அவர்களின் ஆத்மாவை சந்தித்த அந்த நொடி அந்த ஆத்மா தந்தையார் ஆத்மாவிடம் சொன்ன விஷயம். ஸ்ரீதேவி அவர்கள் இறப்பில் இருக்கக்கூடிய மர்மம் என்ன? உங்களுடைய இரண்டாவது திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் உங்கள் முதல் மனைவியான ஸ்ரீதேவியின் அம்மா இதை ஏத்துக்கிட்டு இதை ஏற்றுக்கொண்டு உங்களுடன் வாழ்ந்தாங்களா, இல்ல பல பிரச்சனைகள் வந்ததா? இதை உங்களுடைய இரண்டாவது மனைவி எப்படி பார்த்தாங்க? உங்களுடைய இரண்டாவது மனைவிக்கு முதல் மனைவி இருப்பது தெரிந்து திருமணம் செய்தீர்களா, தெரியாமல் திருமணம் செய்தீர்களா? நீங்கள் செய்த பெரிய தவறு, அதற்குண்டான தண்டனை அனுபவித்தீர்களா? இரண்டு பெண்களுக்கும் தெரியாமல், முதல் மனைவிக்கு தெரியாமல் இரண்டாவது மனைவி முதல் மனைவியை திருமணம் செய்த விஷயத்தை குடும்பத்திற்கு சொல்லாமல் இரண்டாவது மனைவியை நீங்கள் திருமணம் செஞ்சிருக்கீங்க. இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு பாவ செயலுக்கான ஒரு தண்டனை உங்களுக்கு கிடைத்ததா? இந்த ஒரு பாவ செயலுக்கான தண்டனை உங்களுக்கு கிடைத்ததா? நீங்கள் செய்த பெரிய தவறு, அதற்குண்டான தண்டனை அனுபவித்தீர்களா? இரண்டு பெண்களுக்கும் தெரியாமல், முதல் மனைவிக்கு தெரியாமல் இரண்டாவது மனைவி முதல் மனைவியை திருமணம் செய்த விஷயத்தை குடும்பத்திற்கு சொல்லாமல் இரண்டாவது மனைவியை நீங்கள் திருமணம் செஞ்சிருக்கீங்க. இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு பாவ செயலுக்கான ஒரு தண்டனை உங்களுக்கு கிடைத்ததா? இந்த ஒரு பாவ செயலுக்கான தண்டனை உங்களுக்கு கிடைத்ததா? நீங்கள் செய்த பெரிய தவறு, அதற்குண்டான தண்டனை அனுபவித்தீர்களா? இரண்டு பெண்களுக்கும் தெரியாமல், முதல் மனைவிக்கு தெரியாமல் இரண்டாவது மனைவி முதல் மனைவியை திருமணம் செய்த விஷயத்தை குடும்பத்திற்கு சொல்லாமல் இரண்டாவது மனைவியை நீங்கள் திருமணம் செஞ்சிருக்கீங்க. இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு பாவ செயலுக்கான ஒரு தண்டனை உங்களுக்கு கிடைத்ததா? இந்த ஒரு பாவ செயலுக்கான தண்டனை உங்களுக்கு கிடைத்ததா?
ஸ்ரீதேவியின் அம்மா அவர்களை எங்கு சந்திச்சீர்கள்? காதல் திருமணமா? ஸ்ரீதேவி அம்மா அவர்களை எங்கு சந்தித்தீர்? இரண்டாவது மனைவி யார்? அவங்களும் இரண்டாவது மனைவி காதல் திருமணமா, வீட்டில் பார்த்து செஞ்சு வச்ச கல்யாணமா? இரண்டாவது மனைவி காதல் திருமணமா, வீட்டில் பார்த்து செஞ்சு வச்ச திருமணமா? இரண்டாவது மனைவியை எப்படி திருமணம் செய்தீர்கள்? இரண்டாவது மனைவியை எப்படி திருமணம் செஞ்சீங்கள்? காதல் உங்கள் மகள் ஸ்ரீதேவியின் திருமணத்தின் போது உங்கள் மனநிலை எப்படி இருந்தது? உங்கள் மகள் ஸ்ரீதேவி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கும் போது, அவங்க கணவரை கரம் பிடிக்கும் பொழுது நீங்கள் செய்த பாவத்திற்கான விளைவு அவங்க வாழ்க்கையில வந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்களா? ஏன்னா அவங்களும் வந்து இன்னொருத்தர் கணவரை தான் அவங்களும் திருமணம் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணியிருக்கும் பொழுது நீங்க வந்து திருமணத்தை மறைத்து இரண்டாவது மனைவியை திருமணம் செஞ்சிருக்கீங்க. உங்க வீட்டில் பொண்ணு பார்த்து உங்க உறவு பொண்ணை திருமணம் செஞ்சிருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய தவறு. இந்த தவறுக்கான ஒரு தண்டனை அதே மாதிரி உங்கள் மகள் வாழ்க்கையில் ஒரு புயலாக புரட்டி போட்டிருக்கு. அப்படிங்கும் பொழுது இந்த தவறை உணர்ந்தீங்களா? அந்த நொடி இந்த தவறை நீங்க உணர்ந்தீங்களா? இந்த தவறு உங்கள் மனைவி இன்னொருத்தி கணவருக்கு மனைவியாகும் பொழுது அந்த வேதனை உங்களுக்கு புரிந்ததா? அந்த வேதனை அப்ப உங்களுக்கு புரிஞ்சுதா? வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நீங்கள் ஸ்ரீதேவி அம்மாவுக்கு செய்த துரோகம் உங்கள் மகளுக்கு, உங்கள் மகள் வடிவில் உங்கள் மகள் வாழ்க்கைக்கு வந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்கள் மகளுக்கு அந்த நிலை வரும்போது நீங்க ஏற்றுக்கொள்ள மனநிலையில இருந்தீங்களா? ஸ்ரீதேவி அவர்களுக்கு எப்படி திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க? எந்த மாதிரி திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க? யாருக்கு திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க? ஸ்ரீதேவி அவர்களை யாருக்கு திருமணம் முடித்து வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க? எப்படி திருமணம் முடித்து வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க? உங்கள் கனவில் யாராவது இருந்தாங்களா? ஸ்ரீதேவிக்கு இவரை போல் ஒரு மாப்பிள்ளை வரணும் அப்படின்னு சினிமா துறையிலே ஆகட்டும், இல்லை வெளி சாதனை துறையிலே ஆகட்டும் யாராவது இருந்தாங்களா?
ஸ்ரீதேவி அவர்களுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மம் என்ன? அவர்கள் மரணத்துக்கான நீதியை உங்களுடைய ஆத்மா தேடுதா? உங்களுடைய ஆத்மாவும் உங்களுடைய மகள் ஆத்மாவும் உங்களுடைய மனைவி எல்லாரும் சேர்ந்து தேடுறீங்களா? இதற்கான நீதியை தேடுறீங்களா? இதற்கான நீதியை தேடுறீங்களா? இல்லை உண்மையிலே ஸ்ரீதேவி ஆத்மா இறப்பில் மர்மம் இருக்கா? ஸ்ரீதேவியோட இறப்பில் மர்மம் இருக்கா இல்லையா? ஸ்ரீதேவியுடைய இறப்பில் மர்மம் இருக்கா இல்லையா? உங்கள் மகள் ஒரு சிறந்த நடிகையாகும், புகழ்பெற்ற ஒரு நடிகையாகும், சினிமா துறையில் களைகட்டி பறந்த அந்த நொடி உங்களுடைய உணர்வு எப்படி இருந்தது? உங்களுடைய விஷயம் எப்படி இருந்தது? உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? சந்தோஷப்பட்டீங்களா? இல்லை மகள் சினிமா துறைக்கு போனதை நினைச்சு கவலைப்பட்டீங்களா? சாதித்த மகளை நினைத்து பூரித்து போனீர்களா? இல்லை கவலைப்பட்டு போனீர்களா? அன்றைய காலகட்டங்களில் நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்கள் எந்த மாதிரி தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களுடைய தொழில் என்ன? உங்களுடைய வருமானம் என்ன? உங்களுடைய ஸ்ரீதேவியை தவிர்த்து முதல் மனைவிக்கு இன்னொரு பெண் குழந்தை இருக்கு. ஸ்ரீதேவியுடைய அக்கா லதா அவர்கள் இருப்பதாக லதா அவர்கள் இருக்கிறாங்க. இரண்டாவது மனைவிக்கு இரண்டு பசங்கள் இருக்கிறாங்க. இப்படி அந்த மூணு பேருக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த மூணு பேருக்கும் என்ன விஷயத்தை பகிர்ந்துக்க விரும்புறீங்க? அந்த மூணு பேருக்கும் நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன? மீதி இருக்கக்கூடிய மூணு வாரிசுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க? மீதம் இருக்கக்கூடிய அந்த மூணு வாரிசுகளுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய இரண்டாவது மனைவி இன்னும் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய இரண்டாவது மனைவிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய இரண்டாவது மனைவி இன்னும் மீதி இருக்கக்கூடிய மூன்று பிள்ளைகளுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? எந்த மாதிரி விஷயத்த அவங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க? யார்ட்டையாவது மன்னிப்பு கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களா? யார்கிட்டயாவது மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு உங்களுடைய ஆசை இருக்கா?
உங்களுடைய குடும்பத்தார் மீதி இருக்கக்கூடிய குடும்பம் யார் யார் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய உறவான உங்களுடைய உடன்பிறப்பு, உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய குடும்ப வாரிசுகள் அப்படின்னு இன்னும் நிறைய இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவங்க எல்லாருக்கும் நீங்க சொல்லக்கூடிய விஷயம், உங்களுடைய உடன் பிறந்த அண்ணனின் ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடன் உடன் பிறந்த அண்ணனின் ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடன் பிறந்த அண்ணனின் ஆத்மா, உங்கள் வாழ்வுக்கு ஆதாரம் உங்களை ஆளாக்கிய அண்ணன், உங்களுக்காகவே வாழ்ந்த உங்க அண்ணனுடைய ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடைய அண்ணனின் ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்கள் அன்பு அண்ணனின் ஆத்மாவை சந்தித்தீர்களா? சந்தித்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்ததா? சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்ததா? Okay, thank you so much. இதோடைய பாகம் 2ல உங்களை சந்திப்போம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடன் இருந்து விடைபெறுகிறேன். ஐயப்பன் ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயப்பன் ஐயா அவர்களுக்கு நன்றி. மக்களே, இந்த ஒரு ஸ்டோரி thank you. மக்களே, இந்த ஒரு விஷயத்துல நடந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீதேவி அவர்களுடைய தந்தையாருடன் பிறந்தவர் ஒரு அண்ணன் இருக்காரு. அப்போ அவங்க அண்ணன் தான் அவருக்கு உலகமாக இருந்திருக்காங்க. ஸ்ரீதேவியுடைய அம்மாவை திருமணம் செய்த விஷயம் அவங்களுடைய குடும்பத்தாருக்கு தெரியல அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸ்ரீதேவி அம்மா அவர்களை இவர் காதலித்து ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த ஸ்ரீதேவியின் தாயார் அவர்களை திருமணம் செய்து, ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே கேஸ் தான் கிட்டத்தட்ட, காதலித்து திருமணம் முடித்துக்கிறாங்க. அவங்களுடைய திருமணத்தை குடும்பத்தில் மறைக்கிறாரு. ஸ்ரீதேவியுடைய அக்கா பிறக்கிறாங்க. அக்கா பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில், அதாவது வந்து ஸ்ரீதேவி அவர்களுடைய தந்தையார் வீட்டில் இவருக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி முடிவு பண்ணுற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் மனைவி இவங்களுடைய அண்ணியாருடைய தங்கையை வந்து இவருக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. தங்கையை அப்படின்னா அவங்களுடைய பெரியம்மா பொண்ணு, சித்தி பொண்ணு, அந்த மாதிரி ஒரு பெண்ணை இவர்களுக்கு அவங்க குடும்ப சொந்தத்திலேயே பார்த்து ஒரு திருமணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. இரண்டாவது திருமணமும் செஞ்சுக்கிறாரு. இரண்டாவது திருமணத்தில் 2 குழந்தைகள் பிறக்கிறாங்க, 2 பசங்க பிறக்கிறாங்க. இங்கே 2 பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. விஷயம் தெரிய வர ரெண்டு குடும்பத்திலும் பூகாரமா ஒரு விஷயம் வெடிக்குது. ரெண்டு குடும்பத்திலும் பல சண்டைகள் ஏற்படுது. ஸ்ரீதேவியோட அம்மாவும் கோபப்படுறாங்க, இரண்டாவது மனைவியும் கோபப்படுறாங்க. இடையில மாட்டிக்கிட்டு ரொம்ப தத்தளிக்கிறாரு. இந்த குடும்பமும் பொங்கி எழுது, அந்த குடும்பமும் பொங்கி எழுது. ஸ்ரீதேவியுடைய அம்மாவை ஏற்றுப்பதற்காக இந்த குடும்பம் தயாராக இல்லை. இந்த குடும்பம் ஏற்றுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியது முழுக்க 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 இரண்டாவது மனைவியை மட்டும்தான் இந்த குடும்பத்தில் ஏற்றுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்தாங்க. நாங்கள் பார்த்து திருமணம் செய்து வைத்த பெண் தான் இந்த வீட்டு மருமகள் அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க.
கடைசியில் பார்த்தீங்கன்னா காலங்கள் ஓட ஓட, வயது ஓட ஓட பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி அவர்களையும் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு அட்வொகேட்டாக இருந்திருக்காரு அவர். அட்வொகேட்டாக இருந்துட்டு இந்த விஷயத்தை அவர் செஞ்சது தவறு தான், இந்த மாதிரி தவறான விஷயத்தை செஞ்சிட்டோமே அப்படின்னு அவர் நினச்சி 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 வேதனைப்பட்டிருக்காரு. இப்போ நம்ம குழந்தைகள்லாம் ஆளாயிட்டாங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஸ்ரீதேவியும் ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டாங்க, இனி அம்மாவை பார்த்துப்பாங்க, அக்காவை பார்த்துப்பாங்க, அவங்க குடும்பத்தை பார்த்துப்பாங்க அப்படின்னு தைரியமாகறாரு. இந்த குடும்பத்திற்கு எல்லாம் செய்ய முன் வராரு. நிறைய கட்சி இந்த மாதிரி எலெக்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள்ல இறங்குறாரு. அப்போ வந்து ஸ்ரீதேவியும் தந்தையுடன் பிரச்சாரத்துக்கு போறாங்க. நல்ல உதவிகள் தந்தைக்கும் செய்கிறாங்க. எல்லா விஷயங்களும் சாதகமாக போயிட்டு இருக்க காலங்களில் தந்தையும் இருக்கிறார், மகளும் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் பேர் அதிர்ச்சி ஏற்படுது. காலங்கள் ஓட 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 இன்னும் பல விஷயங்கள் மறைக்கப்படுது, மர்மமாகுது. அந்த குடும்பத்தின் நிலை மாறுது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு திருமணம் செய்தால் இப்படிப்பட்ட விளைவுகளை சந்திக்கணும். இப்படிதான் குடும்பத்தில் வேதனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் உணரணும். இவர் செய்த தவறு ஸ்ரீதேவி அவர்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவர் அந்த தவறை செய்யாமல் இருந்திருந்தால் ஸ்ரீதேவிக்கு அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அப்படி நல்ல வாழ்க்கை கிடைத்திருந்தால் அவங்களும் உயிரோடு இருந்திருப்பாங்க, நல்லா வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு நம்மளும் சொல்லலாம். இன்னொரு பெண்ணுடைய கணவரை இவர்கள் திருமணம் செய்துக்கிறாங்க ஸ்ரீதேவி அவர்கள். இது வாழ்க்கையில அந்த பெண்ணுடைய மனநிலை பாதிக்கும். அந்த பெண்ணுடைய மனநிலையும் அந்த பெண்ணுடைய சாபமோ என்னமோ தெரியல, ஸ்ரீதேவியுடைய வாழ்வு பாதியிலேயே முடியுது. எதுவாக இருப்பினும் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்ல விஷயங்களை செய்வோம். எதையும் நம்ம கூட இருந்து பார்க்கல, எந்த விஷயமும் நமக்கு முழுமையா தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் இதை மேலோட்டமாக பார்த்துட்டு நம்ம விட்டுருவோம். இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை, இது நம்பிக்கைக்குரிய விஷயமும் கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லி இந்த நிகழ்வை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.